அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு நிறைய பேருடைய சிரமங்களையும் கண்ணீரையும் துடைக்கக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடன் பிரச்சனையை முற்றிலும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குரானில் அல்லாஹ் சொல்லிட்டான், நம்முடைய அத்தனை பிரச்சனைகளுக்குமே நிவாரணம் இருக்குது அப்படின்னு. ஆனால் அதை நம்ம கையில் எடுத்து நம்பிக்கையோட தொடர்ச்சியாக நம்ம ஓதிட்டு வர்றது தான் இல்லை. யாரெல்லாம் திருக்குரானை கையில் எடுத்து ஓத ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு அல்லாஹ் தஆலா அதிலேயே தீர்வு சொல்லி தருவான். அப்படிதான் இன்றைக்கு ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது மிக கொடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. நிம்மதியான தூக்கம் கூட வராது, நிம்மதியாக சாப்பிட முடியாது, நிம்மதியாக எல்லார்கிட்டையும் பேச முடியாது, யார்கிட்டையும் அன்பாக கூட நடந்துக்க முடியாது. அந்த அளவு நம்முடைய குணங்களையே மாற்றி நம்மளை வேற விதமாக திருப்பிடும். அந்த அளவு இந்த ஒரு கடன் பிரச்சனை மிக மோசமான ஒரு பிரச்சனை. இன்றைக்கு இந்த கடனால் நிறைய குடும்பங்கள் சீரழியுது. அது மட்டுமல்ல, நிறைய பேர் தற்கொலைக்கு கூட முயற்சி பண்ணுறாங்க, நிறைய பேர் தற்கொலையும் பண்ணியிருக்காங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு கொடிய ஒரு பிரச்சனையிலேருந்து எல்லாரையுமே அல்லாஹ் தஆலா காப்பாற்றணும். இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு சூறாவை அவங்க ஒரு புத்தகத்தில் அதனுடைய வஜீஃபாக்களோடு படிச்சிருக்காங்க. அதாவது பழைய புத்தகங்கள், இப்போ வரக்கூடிய புத்தகங்களில் சரிவர வஜீஃபாக்கள் போடுறது கிடையாது. ஆனால் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புத்தகங்களை எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய வஜீஃபாக்கள் போட்டிருப்பாங்க, தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வஜீஃபாக்கள் அப்படி ஒரு தெளிவு இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். நான் நிறைய புத்தகங்களை வந்து சர்ச் பண்ணுவேன், நான் படித்து பார்ப்பேன். ஆனால் பழைய புத்தகங்களில் இருக்கக்கூடிய ஒரு தெளிவு இப்போ வரக்கூடிய புத்தகங்களில் நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு நான் சொல்வேன். எந்த சகோதரியுமே பழைய புத்தகங்களில் ஒரு புத்தகத்தில் வஜீஃபாக்கள் எல்லாமே படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கடன் பிரச்சனை, அதிகமான ஒரு கடன் பிரச்சனை. எதன் காரணம் அப்படின்னா, அவங்க ஒரு வீடு வாங்கியிருக்காங்க, அந்த வீட்டை வந்து லோன் போட்டிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு அந்த லோனை கட்டுறதுக்காக வந்து நிறைய கடன் வாங்கி கடன் வாங்கி கடைசியில் பார்க்கும்போது அவங்க அந்த வீடு ஒரு 30 லட்சம் வருது அப்படின்னா 30 லட்சம் ரூபாய் அவங்க வட்டி மட்டுமே கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னும் அசல் அப்படியே இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை இதுவாக தான் இருக்குது. ஒரு சொத்து வாங்கணும், ஒரு வீடு வாங்கிக்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சி போய் கடனில் போய் விழுகிறது. கடைசியில் அந்த கடனுக்காக கஷ்டப்பட்டு கடைசியில் அந்த இடத்தையோ அந்த வீட்டையோ கொடுத்து தான் மறுபடி அந்த சந்தோஷத்தையும் அந்த நிம்மதியையும் அவங்க திரும்ப பெற முடியுது. இதனால் அவங்க பட்ட அந்த கஷ்டம் இருக்குது பாருங்கள் இடையில, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட துன்பத்தை எல்லாம் நிறைய பேர் அனுபவிக்கிறாங்க. நம்ம எல்லோருமே அதை வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துருப்போம். நிறைய சொந்தக்காரங்க பண்ணியிருப்பாங்க, நிறைய தெரிஞ்சவங்க பண்ணியிருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேரை நம்ம வந்து பார்த்து ரொம்ப கவலைப்பட்டிருப்போம். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் காப்பாற்றணும். அப்படி தான் இந்த சகோதரியும் ஒரு வீடு வாங்கி அதில் வந்து ரொம்ப கடன் ஆயிடுச்சு. கடைசியில் அந்த வீட்டை விற்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் வந்துருச்சு. அப்போ தான் இந்த சகோதரி அல்லாஹ்வின் பக்கமே வர்றாங்க. நிறைய பேர் கடனில் கஷ்டப்பட்டோ அல்லது நோயில் பாதிக்கப்படும் போது மட்டும்தான் அல்லாஹ்வே ஞாபகத்துக்கு வருவான். அந்த மாதிரி தான் இந்த சகோதரியும் அதற்கு முன்பு தொழ மாட்டாங்க, எந்த அமலுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த கடன் பிரச்சனையால் வாழவே முடியலையே, குடும்பத்தோடு நம்ம வந்து தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்க. இறுதியாக அல்லாஹ் கிட்ட வர்றாங்க. அப்போது அவங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரியான அமல்களை எல்லாம் செய்கிறாங்க. எங்கெல்லாம் வஜீஃபாக்கள் இருக்கோ, யாரெல்லாம் வஜீஃபாக்கள் சொல்கிறாங்க, அதெல்லாமே அவங்க செஞ்சு செஞ்சு பார்க்குறாங்க. கடைசியில் ஒரு பழைய புத்தகம் கைக்கு கிடச்சி அந்த புத்தகத்தில் இந்த சூறாவினுடைய சிறப்பை வந்து போட்டிருக்கிறாங்க. இதை படித்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தொழுகையில் எல்லாம் வேறு எந்த சூறாவையுமே ஓதாமல் இந்த ஒரு சூறாவை மட்டுமே அவங்க ஓதி ஓதி தொழுதுருக்குறாங்க. இன்னும் அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு வஜீஃபா இருந்திருக்கு. கடன் தீர்றதுக்கு யாருக்கிட்டையுமே நீங்கள் உதவி கேட்கவே வேண்டாம், அல்லாஹ் உங்களுக்கு நேரடியாக உதவி செய்வான் அப்படின்னு ஒரு வஜீஃபா போட்டுருந்துருக்குறாங்க. அந்த வஜீஃபாவையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வஜீஃபாவை இவங்க செஞ்சு பார்க்குறாங்க. அதற்கு பிறகு பார்த்தா சுபஹானல்லாஹ், அவங்களுக்கு ஒரு பழைய ஒரு இடம் ஒன்று இருந்திருக்கு. அந்த இடம் வந்து விலைக்கு போகவே இல்லை. யாருக்கிட்ட சொன்னாலும் எவ்வளவு நாள் ஆனாலும் அந்த இடம் வந்து போகவே மாட்டேங்குது. அப்போ இந்த அமல்களை எல்லாம் செய்துட்டு வரும்போது திடீர்னு அல்லாஹ்வா அனுப்பி வைத்த ஒரு உதவியாக அந்த இடத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து முன் வர்றாங்க. சுபஹானல்லாஹ், ஒரே நாள் தான் அல்ஹம்துலில்லாஹ்னு அவங்களோட அத்தனை பிரச்சனையும் அல்லாஹ் லேசாக்கிட்டான். அந்த இடத்தையும் அவங்க விற்றுட்டு அவங்க அந்த கடனை முடிச்சுட்டு இப்போ அவங்க அந்த சொந்த வீட்டில் அவங்க விரும்பி அந்த வீட்டில் இப்போ நிம்மதியாக இருக்கிறாங்க. இதை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவை போடுங்க, நிறைய மக்கள் இந்த கடனால் கஷ்டப்படுறாங்க, நான் பட்ட கஷ்டத்தை யாருமே படக்கூடாது, நீங்கள் இதை சொல்லுங்கள், தெளிவாக நீங்கள் புரியிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவையே நான் போட்டேன். ஏன்னா இது நிறைய சகோதரிகள் அனுபவிக்கக்கூடிய ஒரு மிக கடினமான ஒரு பிரச்சனை. இது சகோதரிகள் மட்டும் இல்லை, சகோதரர்களும் இதை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா குடும்ப தலைவன் தானே அந்த கடனையெல்லாம் தீர்க்கிறாங்க. அதனால் வரக்கூடிய கஷ்டத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமாளிக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஆண்களையும் அப்படிப்பட்ட பெண்களையும் அல்லாஹ் தஆலா காப்பாற்றணும். இப்போ அவங்க எந்த சூறாவை ஓதுனாங்க, இதற்கான சிறப்புகள் என்ன, இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா தொழுகையில் நம்ம ஓதுனாலே எவ்வளவு சிறப்பு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதற்கு பிறகு இதை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதுங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் எத்தனை நபர்கள் கிட்ட வாங்கி இருந்தாலும் இனி நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாலே உங்களோட கடன் தீரப்போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ்னு இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. இதனுடைய முடிவில் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் கூட இல்லாமல் லேசாக்கிடுவான். நீங்கள் இதனால் நிறைய நன்மைகளையும் சம்பாதிக்கலாம், நிறைய பணத்தையும் நீங்கள் சேகரிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு சூறாவை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா செல்வத்தை நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு உங்களுக்கு அதிகமாக கொடுக்குறான். அந்த அளவு நீங்கள் யார்கிட்டையும் எதுக்காகவும் ஒரு ரூபாய் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களை அல்லாஹ் வசதியாக வச்சுட்டான் அப்படின்னா நீங்கள் யார்கிட்டையும் கேட்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூறா தான் இந்த சூறா. இப்போ அந்த சூறாவுக்கான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான வஜீஃபாக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல யார் இந்த சூறாவை ஒவ்வொரு தொழுகைகள்லையும் ஓதுறாங்களோ அவங்களுடைய அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுது. இன்னும் அவருடைய அடுத்த தொழுகை வரை அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடுத்த ஒரு சிறப்பு, யாரெல்லாம் இந்த சூறாவை ஃபஜ்ருக்கு பிறகு 100 முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நாள் முழுக்க பாதுகாப்பு தர்றான். நாள் முழுக்க செல்வத்தின் தேவைகளை அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக்கிறான். மூன்றாவது சிறப்பு, ஒருவர் ஒவ்வொரு நாளும் 41 முறை இந்த சூறாவை ஓதினால் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தஆலா வாழ்வாதாரத்தை உயர்த்துகிறான். இன்னும் கடன், இன்னும் வறுமை போன்ற பிரச்சனைகள்ல இருந்து அல்லாஹ் தஆலா வெளியேற்றி வைக்கிறான். இப்போ அந்த சூறா என்ன, அந்த சகோதரி ஓதிய வஜீஃபா என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அந்த சூறா சூரத்துல் மாஊன். எல்லோருமே இலகுவாக ஓதக்கூடிய ஒரு சூறா தான். 7 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சிறிய சூறா தான். இதனுடைய வஜீஃபா என்ன அப்படின்னா, இந்த சகோதரி எப்படி ஓதுனாங்க அப்படின்னா, இந்த சூறாவை 41 முறை ஓதியிருக்காங்க. ஒவ்வொரு 10 தடவைக்கு பிறகும் சலவாத்தை 3 முறை ஓதியிருக்காங்க. அதாவது 41 முறை இருக்கு இல்லையா, 10 தடவை ஓதுனவனே 3 தடவை செலவாத்து, மறுபடியும் 10 முறை இந்த சூறா, மறுபடியும் செலவாத்து, இப்படி 41 முறை அவங்க தினசரி ஓதிட்டு வந்திருக்காங்க. இன்னும் தொழுகையிலையும் அவங்க இதே சூறாவை தான் ஓதி தொழுதுருக்காங்க. வேறு எந்த சூறாவும் ஓதலை. இந்த சூறாவினுடைய சிறப்பு பிடிச்சி போய் இதை வந்து ஓதியிருக்காங்க. ஏன்னா இந்த சூறாவை நம்ம தொழுகையில் ஓதுறதுக்கு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது, அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய தவறுகள் மன்னிக்கப்பட்டு அந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கிறான் அப்படிங்கிறனால அந்த சூறாவை ஓதி தொழுதுருக்காங்க. இந்த 41 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா ஏராளமான சிறப்பு இருக்குது. ஒருவன் இந்த சூறாவை 41 தடவை ஓதினால் அவன் குடும்பத்தாரும் என்றைக்கும் பட்டினி கிடக்க வேண்டியதில்லை, யாருடைய உதவியையும் அவர்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. இதனை நிரந்தரமாக ஓதி வந்தால் வார்த்தையில் வலிமையும் பிரார்த்தனையில் வெற்றியும் ஏற்படும். அதாவது நம்ம துஆவை கேட்டோம் அப்படின்னா அதில் நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே பிறர் உதவியின்றி நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, யாருக்கிட்டையும் நீங்கள் கையேந்த கூடாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சூரத்துல் மாவுனை இந்த முறையில் நீங்கள் தினசரி ஓதிட்டு வாங்க. உங்களுடைய தொழுகையில் விடாமல் இந்த சூறாவை ஓதிட்டு வாங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வத்தை கொடுத்து உங்களுடைய பிரச்சனைகளை, கடன் பிரச்சனைகளையும் மற்ற பிரச்சனைகளையும் அல்லாஹ் தஆலா லேசாக்குவான். எனவே இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு எல்லா மக்களுடைய கடனையும் லேசாக்கணும் அப்படிங்கிற ஒரு துஆவையும் கேட்டுக்கோங்க.
எல்லா மக்களுக்காகவும் துஆ செய்யுங்க. அப்படியே அந்த துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. நம் அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்பலனை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.